உங்கள வந்து பார்க்கும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க. அதுக்கப்புறம் தான் நான் கண்டிப்பா பண்ணியே ஆகணும்னிட்டு.
ம்ஹ்ம்.
ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம்.
ம்.
நம்மளோட எலும்பு வெயிட் பண்ணாது அப்படின்னுட்டு.
ம்ஹ்ஹ்ம். அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் Sandhya, Best Laser Dental Clinic and Implant சென்டர்ல பல் மருத்துவரா இருக்கேன். இன்னைக்கு நம்ம கூட திருமதி மகேஸ்வரி அம்மா இருக்காங்க. வணக்கம்.
ம்.
மேடம்க்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தஞ்சு வயசு ஆகுது. சென்னை ஆவடியிலிருந்து நம்ம மருத்துவமனைக்கு இரண்டு வருடத்திற்கு முன்னாடி வந்திருந்தாங்க. இரண்டு வருடத்திற்கு முன்னாடி ஈறுகள் பிரச்சனையினால அவங்களுக்கு முன்பற்கள் மட்டும் ரொம்பவே பலவீனமா இருந்தது. நம்ம அவங்களுக்கு முன்பற்களுக்கு மட்டும் சில இம்ப்ளான்ட் வந்து பொருத்தியிருந்தோம். இப்போ ரெண்டு வருஷம் கழிச்சு போன மாதம் பார்த்தீங்க அப்படின்னா மேடம்க்கு நம்ம செக்கப் பார்த்தப்போ மீதி இருந்த பற்களுமே ரொம்பவே பலவீனமா இருந்தது. அதனால அந்த பலவீனமான பற்களையுமே நம்ம எடுத்துட்டு இப்போ வாய் முழுவதும் நம்ம அவங்களுக்கு இம்ப்ளான்ட் பொருத்தி ஃபிக்ஸ்டா வந்து பற்கள் வந்து பொருத்தி இருக்கோம். இந்த இம்ப்ளான்ட் பொருத்தின அனுபவம் எப்படி இருந்தது அப்படின்னு கேட்கலாம். சொல்லுங்கம்மா.
இம்ப்ளான்ட் போடுறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் பயமா தான் இருந்தது.
ம்.
அதுக்கப்புறம் நீங்க எல்லாருமே குடுத்து கொஞ்சம் ஒரு அட்வைஸ் குடுத்துட்டே இருந்தது. கொஞ்சம் அப்பப்போ கேட்டுட்டே இருந்ததுனால ஓகே.
ம். ம்ஹ்ம்.
ரொம்ப பெயினா இருக்குமோ போடும்போது அப்படின்ற அந்த ஒரு பயம்லாம் இருந்துட்டே இருந்தது.
<laughs> ம்ஹ்ம்.
அப்புறம் அப்புறம் அந்த மாத்திரைலாம் போடவும் அந்த அளவுக்கு தெரியல.
ம்ஹ்ஹ்ம்.
ஆ அந்த வலியோட அந்த பல்லு, அந்த பழைய பல்லோட அந்த வலியோட இருந்து கஷ்டப்பட்டு சாப்பிட்டு சாப்பிட அப்படிலாம் கஷ்டப்பட்டுட்டு இருந்ததுக்கு, இம்பிளான்ட் போட்டு இப்ப இந்த பல்லு போட்டதுக்கு அப்புறமா அந்த வலியோ, அந்த கூச்சமோ அந்த மாரி இல்லாம ஒரு நிம்மதியா சாப்பிட முடியும்.
ம். ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
அந்த மாரி ஒரு இதுவா இருக்கு.
ஓகே.
ஓ.
ம்ஹ்ஹ்ம். ஸோ இப்போ முன்னாடிலாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அறுபது எழுபது வயசு ஆனா பல்லுல பிரச்சனை வரும், பல்லு விழுன்னு சொல்லுவாங்க. ஆனா இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த அதிதீவிர ஈறு பிரச்சனை ஈறு பிரச்சனை ரொம்ப அதிகமா இருக்கிறதால இருபத்தஞ்சு முப்பது வயசுலயே கூட நிறைய பேருக்கு எல்லா பல்லுமே ரொம்பவே பலவீனமா இருந்தது.
அதுக்கு
இப்போ இவ்வளவு சின்ன வயசுல நம்ம பல்லு எடுத்துட்டு பண்றோமே அப்படின்னு நீங்க எதுவும் நினைச்சீங்களா?
இல்ல ஃபர்ஸ்ட்டு இருந்தது.
ம்.
எனக்கும் இவ்ளோ சீக்கிரம் பண்ணணுமா அப்படின்னிட்டு.
ம்ஹ்ம்.
ஆ என்ன அப்படின்னா, நீங்க நான் உங்கள வந்து பார்க்கும்போது ஒரு வார்த்தை சொன்னீங்க.
ம்ஹ்ம்.
அதுக்கப்புறம் தான் நான் கண்டிப்பா பண்ணியே ஆகணும்னிட்டு.
ம்ஹ்ம்.
ட்ரீட்மெண்ட்டுக்காக நம்ம வெயிட் பண்ணலாம். நம்மளோட எலும்பு வெயிட் பண்ணாது அப்படின்னிட்டு.
ம்ஹ்ஹ்ம். ம்ஹ்ஹ்ம்.
அப்புறம் தான் என்ன பிரச்சனைன்றது எனக்கு அப்பதான் புரிய ஆரம்பிச்சது. அதனால சரி நமக்கு அந்த பிரச்சனை இருக்கு. அப்போ நம்ம முன்னாடியே இப்ப பண்ணிக்கிறது தான் பெஸ்ட்டு. இன்னும் இது அதிகமானதுக்கு அப்புறம் நான் பண்றேன்னா, இன்னும் பெரிய ப்ராப்ளமா தானே இருக்கும்.
ஆமா, நீங்க சொன்னது வந்து உண்மைதான். நெறைய பேர் பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கு பல்லு எல்லாமே வீக்கா இருக்குன்னு அவங்களுக்கு தெரியும். தெரிஞ்சிருந்தாலுமே வந்து இயற்கையான பற்கள வந்து எடுக்கக்கூடாது அப்படின்னு அவங்க வந்து எல்லா பல்லும் ஆடி விழுற வரைக்கும் வெயிட் பண்ணுவாங்க. அதனால தான் நம்ம என்ன சொல்லியிருந்தோம் அப்படின்னா, எலும்பு வந்து கரையுது, ட்ரீட்மெண்ட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். ஆனா அந்த எலும்பு வந்து யாருக்காகவும் எதுக்காகவும் வந்து வெயிட் பண்ணாது அப்படின்னு.
வெயிட் பண்ண முடியாது. ஆ.
நெறைய பேர் வந்து எல்லா பல்லும் எடுக்கும்போது ரொம்ப வலியா இருக்குமோ, இம்ப்ளான்ட் பண்ணா ஆறாது, அ பல்லு சரியா குடுக்க முடியாது அப்படின்லாம் சொல்றாங்க.
ம்.
அவங்களுக்கு என்ன சொல்லலாம்?
இல்ல அப்படின்ட்டுலாம் இல்ல.
ம்ஹ்ம்.
அது டேப்லெட் குடுக்குறீங்கல்ல, அந்த டேப்லெட் போட போட அது சரியாயிடுது.
ம்.
போடும்போது அது பெயின் இருக்குமோ, அ நம்மளுக்கு வலி இருக்குமோ அப்படின்ற ஒரு பயம் கண்டிப்பா இருக்கதான் செய்யும்.
ம். ம்ஹ்ஹ்ம்.
ஆனா அது மாத்திரை போட போட அந்த அளவுக்கு பெயின் அந்த அளவுக்கு இதுவெல்லாம் இல்ல.
ம்ஹ்ஹ்ம்.
போட்டதுக்கப்புறம் இப்போ நம்ம முகம் நம்மளுக்கே புடிக்குதுல்ல.
<laughs> ம்.
இப்ப சிரிக்க இந்த மாரிலாம் இருக்கிறது. அ பல்லு ந இப்ப பார்க்க கொஞ்சம் நல்லா இருக்க மாரி இருக்குல்ல.
மாரிலாம் இல்ல. நல்லா தான் இருக்கீங்க.
<laughs>
என்னலாம் சாப்பிட ஆரம்பிச்சிருக்கீங்க இப்போ?
இப்போதைக்கு கொஞ்சம் பேபி ஃபுட் மாரி தான் சாப்பிட சொல்லியிருக்காங்க.
ம்ஹ்ம்.
அட்வைஸ் பண்ணியிருக்காங்க.
ம்ஹ்ம். ம்ஹ்ம்.
டாக்டருங்க எப்படி சொல்லியிருக்காங்களோ அந்த மாரி தான் இப்போதைக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ரொம்ப ஹார்டான ஃபுட்டெல்லாம் இன்னும் எடுத்துக்கல.
ம்ஹ்ஹ்ம்.
மீடியமா கொஞ்சம் வேக வச்ச இதுவா தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சாப்பாடுலாம் சாப்பிடுறீங்க.
ஆ சார்.
இந்த பல்லு பார்த்துட்டு உங்க வீட்ல எல்லாரும் என்ன சொன்னாங்க?
ஆ யாருக்குமே வந்து இது நான் அது நெஜ பல் மாரி தான் தெரியுது. யாருக்குமே இம்ப்ளான்ட் போட்டிருக்கோம், ஒரு செயற்கையான பல் வச்சிருக்கோம் அப்படின்ற மாரி தெரியல.
ம். ம்ஹ்ம். ஓகே. ஓகேங்க.
பார்க்கறதுக்கு எல்லாருக்குமே நேச்சுரல் பல் மாரி தான் இருக்கு. இப்போ இது தெரிஞ்சவங்க ஓகே.
ம்ஹ்ம்.
தெரியாதவங்களுக்கு வந்து இது கண்டுபிடிக்க மாட்டாங்க.
ம்ஹ்ம்.
அந்த மாரி தானே இருக்கு.
ம்ஹ்ஹ்ம். ஓகேம்மா, ஓகே. ரொம்ப நன்றி உங்களோட அனுபவத்த வந்து பகிர்ந்துக்கிட்டதுக்கு. ஸோ கண்டிப்பா வந்து இந்த வீடியோ வந்து நெறைய பேருக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும். நன்றி.
Thank you.